அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன். யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே, பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே, இப்போ எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. இப்போ எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. புத்தகம் நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா? பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா? புத்தகம் நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறாரு. புத்தகம் நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறாரு. வாங்கி கொடுத்த பேனாவும் உடைஞ்சி இரவல் வாங்கி எழுதுறேன். வாங்கி கொடுத்த பேனாவும் உடைஞ்சி இரவல் வாங்கி எழுதுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கிழிஞ்ச சட்டக்காரின்னு கிண்டலா தான் பேசுறாங்க. கிழிஞ்ச சட்டக்காரின்னு கிண்டலா தான் பேசுறாங்க. என் மனசு தாங்காமத்தான் அழுகுறேன். என் மனசு தாங்காமத்தான் அழுகுறேன். தோட்டக்கார ஐயா வீட்டுல பழைய சட்டை தர்றதா சொன்னீங்களே, தோட்டக்கார ஐயா வீட்டுல பழைய சட்டை தர்றதா சொன்னீங்களே, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. விடுதி சொத்துல புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. விடுதி சொத்துல புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா. கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா.
அந்த வெடிப்புல தான் கருணாகம் இருக்குது. அந்த வெடிப்புல தான் கருணாகம் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா. மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா. மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கிற இடம் நனைஞ்சிடும். மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கிற இடம் நனைஞ்சிடும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயமுன்னு சொன்னாங்க. பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயமுன்னு சொன்னாங்க. நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தை தான் போட்டுக்கம்மா. நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தை தான் போட்டுக்கம்மா. நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தை தான் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. கிளாப் பண்ணுங்க.